வணக்கம் நண்பர்களே. இந்த வருஷத்தோட மொதல் வீடியோ நம்மளோடது. இது ஒரு நல்ல காரியத்துக்கு போடலாமே அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை பேச போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டின் விவசாயிகளோட பங்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எத்தனை பேர் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளையும் அவங்களுக்கு எந்த மாதிரி பண்ணுனா ஃப்யூச்சரில் தமிழ்நாடு விவசாயத்தில் நம்பர் 1 மாநிலமாக வரும் அப்படிங்கிறத ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய GDP rate அப்படின்னா அந்த GDP ரேட்டில் விவசாயிகளோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12லேருந்து 13% விவசாயிகளோட பங்கு. அதுவே நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை பர்சன்ட் விவசாயிகள் இருக்காங்கன்னா 45% விவசாயிகள் இருக்காங்க. சர்வீஸ் செக்டார் பார்த்துட்டிங்கன்னா 54% GDP rate கொடுக்குறாங்க. 28%லேருந்து 30% மக்கள் சர்வீஸ் செக்டாரில் இருக்காங்க. மித்தது இதர உற்பத்தி துறை அதில் கொஞ்சம் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி மக்கள் எதில் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா பாதி, அதாவது 50% மக்கள், அதாவது 8 கோடி மக்கள் தொகையில் 4 கோடி மக்கள் தொகை எதில் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா விவசாயத்தை நம்பி மட்டுமே இருக்காங்க. அப்போ விவசாயத்தோட வளர்ச்சி எப்படி இருக்கணும்? மிகப்பெரிய அளவுக்கு இருக்கணும். 3 கோடி பேர் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அதை விட பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியே கிடையாது அப்படிங்கிறது மாதிரி நான் இருக்கணும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த நிலைமை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்களும் கொஞ்சம் விவசாயிகளும் மக்களும் விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இதில் எங்கே ஊழல் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட மாநிலத்தில் தாங்க ஊழல் நடத்துகிறாங்க. விவசாய மானியங்களில் ஊழல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிங்கிற பேரில் கட்சிக்காரங்கள்லாம் விவசாயி விவசாயி விவசாயின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பெனிஃபிட் எல்லாம் அவங்களுக்கு தான் போயிட்டுருக்கு. முழுமையாக விவசாயிக்கு போய் சேர்ந்ததா, போடக்கூடிய ஃபண்டு கரெக்டாக விவசாயிகளுக்கு தான் போகுதான்னு கேட்டால் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரதம மந்திரி கிசான் அந்த என்னமோ ஸ்கீம், அந்த ஸ்கீம் அமௌண்ட் மட்டும்தான் விவசாயிகளுக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுது. அதுவும் எத்தனை விவசாயிகள் ஒரிஜினல் விவசாயிகள்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அதே மாதிரி விவசாயிகள்ங்கிறதுக்கு அவங்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் நடக்கலை. ஏன்னா அப்படி நடத்துகிறோங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. லோக்கலில் இப்போ பஞ்சாயத்தில் இருக்குன்னா அந்த பஞ்சாயத்தில் ஒரு 4 கிராமம் இருக்குன்னா அந்த 4 கிராமத்தில் யார் யார் விவசாயி யார் யார் விவசாய கூலிங்கிறது தனித்தனியாக தெரிஞ்சிடும்.
அதை வச்சு நம்ம இது பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு ஸ்கீமு, விவசாய கூலிகளுக்கு ஒரு ஸ்கீமுங்கிற மாதிரி ரெண்டு ஸ்கீமாக போட்டு ரெண்டு பேர்த்தையும் ஈஸியாக டெவலப் பண்ணிடலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அதுக்கப்புறம் உரத்தில் ஊழல் நடக்குது. விவசாயத்தில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல் நடக்குது. மிகப்பெரிய ஊழல்னா ரெண்டாவது ஊழல் வந்து விவசாயத்தில் நடக்குது. மிகப்பெரிய ஊழல் வந்து நம்ம டான்ஜெட்கோ, அதில் தான் மிகப்பெரிய ஊழல் நடக்குது. அடுத்தது விவசாயம்தான். மக்களுக்கு எந்த நல்லதும் போகக்கூடாதுங்கிற ஒரு கங்காணம் கட்டிட்டு ஒரு கவர்மெண்ட் உட்காந்துட்டு இருக்கு. அதனால வந்து அதை மறைக்கணும், ஒழிக்கணும். இப்போ நம்ம இந்த சரி ஊழலெல்லாம் விடுப்பா, நம்ம என்னதான் நல்லது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா, ஃபஸ்ட்டு விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மானியமும் அரசோட ஊக்கத்தொகையும் நேரடியாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் போகணும். கவர்மெண்ட் ஆஃபீஸர் கையிலிருந்து போனால் இவங்க ஊழல் பண்ணுவாங்க. ரெண்டாவது நீர். விவசாயத்துக்கு மிக முக்கியமே தண்ணீர் தான். தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் விவசாயமே பண்ண முடியும். அந்த தண்ணீரில் இவங்க எப்படி கொள்ளையடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குளத்தை தூர் வாடுறேன், வாய்க்காலை தூர் வாடுறேன், புது வாய்க்காலை போடுறோம், வாய்க்காலை பேட்ச் ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லி அதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதுவும் விவசாயிகளுக்கு சம்மந்தமான பட்ஜெட்டில் தான் போகும். விவசாயிக்கு ஒரு 40,000 கோடி பட்ஜெட், இந்த வருஷம் பட்ஜெட்டில் 40,000 கோடி அறிவிக்கிறாங்கன்னா ஒரு 10,000 கோடி வரைக்கும் எதுக்கு போயிருன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கீமுக்கு போயிடும். நீர்வரத்து நீர்வழி தடங்களை தூர்வாடுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி போயிடும். ஆனால் நடக்குதான்னு கேட்டால் அது விவசாயிகளான மக்கள் தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உரம், அதே மாதிரி விதை, அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் பாதுகாப்பதற்கான இடமும் வேணும். அதே மாதிரி மதிப்பு கூட்டி விற்பனை செய்யக்கூடிய நாலேஜை விவசாயிகளுக்கு கொடுக்கணும். இப்போ ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அந்த தக்காளிகளை மொத்தமாக வச்சு மக்களுக்கு கொடுத்தது போக பேலன்ஸ் இருக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா தக்காளி சாஸு இந்த மாதிரி பண்ணி விற்கிறாங்க. அந்த மாதிரி மதிப்பு கூட்டு பொருள் செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை வந்து விவசாயிகளுக்கு நம்ம கற்றுத்தரணும். அப்போ அதில் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கூட்டுங்கும் போது ஒரு கிலோ தக்காளி 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம். அந்த 10 ரூபாய்க்கு வாங்குகிற தக்காளியில் வந்து 100 ரூபாய்க்கு நம்ம மதிப்பு கூட்டி விற்கிறோம். அப்படிங்கும்போது குறைந்தது எல்லாம் போக ஒரு 60 ரூபா அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மதிப்பு கூட்டு பொருள் உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்.
இதில் மிகப்பெரிய இப்போ ரீசெண்டாக நடந்தது பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகளையோட அந்த நெல், நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக விளைவிக்கக்கூடியது நெல். ஒரு 5-6 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நெல் மட்டும்தான் முக்கிய விவசாயமாக இருக்குது. அந்த நெல்களை பாதுகாத்து வைக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கணும். அதை நேரடியாக மக்களே, விவசாயிகளை நேரடியாக அவங்க போய் அவங்க நேரில் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கணும். இந்த ஆவுனா இந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ரேட்டை கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு போகிறது, இல்லாட்டி இதை கொண்டு போய் தனியார் மில்லில் கொண்டு போய் கொட்டுறது, இந்த மாதிரி வேலைக்கு தான் நடந்துட்டுருக்கு. அவசரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே வச்சா சரி ஒரு மாதம் கழிச்சு விற்றாலும் ரேட் நல்ல ரேட்டுக்கு போச்சுன்னா போகும் அப்படின்னு சொல்லி அரசு ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பிளான் பண்ணுவான். ஆஃபீஸர் என்ன பண்ணுவான், ஐயோ இங்கே வச்சேன்னா இதாயிரும், மழை வந்து கிளந்து வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு அவனை பயப்படுத்தி இவங்க கொண்டு போய் தனியார் மில்லில் கொண்டு போய் அந்த நெல்லை கொடுத்து கம்மி ரேட்டு கொடுத்து கிடைக்கிறது போதும்னு வாங்கிட்டு போகிறோம். இந்த நிலையை மாற்றணும். அதே மாதிரி விவசாய உற்பத்தி பொருளுக்கு நிலையான ஒரு இது கொடுக்கணும். அதாவது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கரும்புக்கு குவிண்டால், அரிசிக்கு குவிண்டால் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரியே தக்காளி இந்த மாதிரி ஐட்டங்களுக்கும் ஒரு நிலையான வருடத்துக்கு, அதாவது ஒரு தக்காளினா நீங்கள் விவசாயிக்கிட்ட 20 ரூபாய்க்கு தான் வாங்கணும் கிலோ. இடையில இருக்க மீடியேட்டரை கட் பண்ணி விட்டுட்டு டைரக்டாக பையர்கிட்ட போகிற மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி மீடியேட்டரை கட் பண்ணி விட்டாச்சுன்னா விவசாயிக்கும் லாபம் கிடைக்கும், மக்களுக்கும் அந்த குறைந்த விலையில கிடைக்கும். இதை கட் பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. இடையில இருக்க புரோக்கர்லாம் அரசியல்வாதி தான், ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த ஏலம் விடுறது அதெல்லாம் வேண்டியதே இல்லை. தக்காளியா கிலோ 20 ரூபா, இந்த வருஷம் ஃபுல்லாக 20 ரூபா. அடுத்த டைம் விவசாயி ஏதோ கோரிக்கை வைக்கிறான், ஏங்க எங்களுக்கு 20 ரூபா பத்த மாட்டேங்குது, உரம் கிரம் எல்லாம் போக இவ்வளோதான் வருது அப்படின்னா ஒரு 5 ரூபா சேர்த்தி கொடுக்கலாம். அதே மாதிரி உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு 5 ரூபா சேர்த்தி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணணும்னா விவசாயிகள் நேரடியாக பயன் பெறுவார்கள். அதே மாதிரி விவசாயிகளுக்கு வரக்கூடிய மானியங்கள் சரியான இதாக இருக்கணும். அதே மாதிரி விவசாயிகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விதை, அந்த விதையை பற்றி விவசாயிகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுகளை பற்றியான நாலேஜ் விவசாயிகளுக்கு அதிகமாக கொடுக்கணும். விவசாயிகளுக்கு அதிகப்படியாக சொட்டு நீர் பாசனம், நீர், அதாவது விவசாயத்துக்கு நீர் தேவைதான், அதையும் குறைந்த நீரில் எப்படி விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற நாலேஜ் அதிகமாக கொடுக்கணும். அப்படியெல்லாம் கொடுத்து ஒரு குறைந்தது ஒரு 5 வருடம் விவசாயிகள் கூட ஒரு அரசாங்கம் கஷ்டப்பட்டுச்சுன்னா விவசாயிகள் தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் 5 வருஷத்துக்கு அப்புறம் நான் சொல்கிறேங்க, குறைஞ்சபட்சம் அவங்க கிட்ட இருந்து மட்டும் 90% GDP ரேட்டை நம்ம வாங்கலாம். 90% GDP rate நம்ம அவங்க கிட்ட எடுத்தோம்னா, விவசாயிகள் கொடுத்தாங்கன்னா விவசாயிகளும் கோடீஸ்வரங்க ஆயிடுவாங்க, விவசாய தொழிலாளர்களும் லட்சாதிபதி ஆயிடுவாங்க, பயனடையக்கூடிய மக்களும் செலவுகள் குறைந்து நம்மளும் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போயிடலாம்.
இது எல்லாம் இந்த அரசாங்கம் பண்ணுமான்னு கேட்டால் இவங்களுக்கு மெயினாக வரக்கூடிய வருமானமே இந்த மானியங்கிற பேரில் அறிவிச்சுட்டு அவங்களே கொள்ளையடிக்கிறதுல தான் வருமானம். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் வரக்கூடிய அரசாங்கங்கள் இதுக்கு முயற்சி பண்ணணும். புதுசாக வர்றவங்க இதுக்கெல்லாம் நிறைய நிறைய முயற்சிகள் பண்ணணும். நம்மளுடைய உற்பத்தி ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் அதில் இருக்க வருமானம் கம்மிங்கிறங்காட்டி மக்கள் அதுக்குள்ளே போறக்கு பயப்படுறோம். அப்படிங்கும்போது உற்பத்தியும் நம்ம அவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் கொடுத்தா இந்த தொழில் செய்யறதுக்கும் இளைஞர்கள் முன் வருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம படத்துலையும் இதில் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், விவசாயத்துக்கு போகிறோம் விவசாயத்துக்கு போகிறோம்னு சொல்லி நிறைய பேர் படத்துல தான் பார்த்துருப்பீங்க. ஹீரோ போய் விவசாயம் பண்ணுற மாதிரி, ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் போய் விவசாயம் பண்ணுற மாதிரி. யாரும் அப்படி போய் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதில் ஒரு வருமானம் வந்தால் மட்டும்தான். யாரும் ஃபேஷனுக்கு போய் லட்சத்துக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது. ஒரு வருமானங்கிறது வந்தால் மட்டும்தான் அதில் போய் வேலை செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேறணும்னா ஒரு பிஸ்னஸே ஆரம்பிக்கணும்னா 6 மாதம் டைம் எடுக்கும். விவசாயம் அதே மாதிரி தான். அவங்க போட்டு விளைய வச்சு 6 மாதம் டைம் எடுக்கும். 80,000 ரூபாய் போட்டு செலவு பண்ணிட்டு 40,000 ரூபாய்க்கு அந்த பொருள் வித்துச்சுன்னா அவன் எப்படி விவசாயம் பண்ணுவான்? பண்ண மாட்டான். பண்ணுறது கஷ்டம். இருக்கக்கூடியவங்களையும் விவசாயத்தை விட்டு போயிடக்கூடாது. இன்னியும் அதிகமான விவசாயிகள் வரணும், முன் வரணும், இளைஞர்கள் முன் வரணும். விவசாயத்துக்கு முன் வரணும்னா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா கொண்டு வரணும். எல்லா பலனும் விவசாயிக்கு நேரடியாக கிடைக்கணும். சந்தை மயமும் விவசாயி நேரடியாக பண்ணணும். இப்படி பண்ணாங்க அப்படின்னா அடிப்படை ஆதார விலை கொடுத்துடணும். அதாவது பொருள் அதிகமாக இருக்குது, இப்போ நெல்லே இருக்குது, நான் ஒரு ஏக்கரா போட்டிருக்கேன், ஒரு 5 டன் நெல் வருது அப்படின்னா 5 டன் வந்துச்சுன்னா 80 ரூபா, ஒரு கிலோவுக்கு 80 ரூபா நான் கொடுத்து நான் என் நெல்லை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறது நீங்கள் ஆதார விலை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி ஆதார விலை காய்கறிக்கும் கொண்டு வாங்க. மினிமம் 20 ரூபா கிலோவுக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும், ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்றும் இல்லை, நம்ம கோயம்புத்தூரில், சென்னையில் இந்த மாதிரி சிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்கும். ஆனால் அதுவே தக்காளியை விவசாயிக்கிட்ட போய் வாங்கினீங்கன்னா நமக்கு 10 ரூபாய்க்கு தருவோம். அதுவே பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கருக்கு எவ்வளோக்கு எடுப்பாங்கன்னா 5 ரூபா 7 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வருவாங்க. 5 ரூபா 7 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்து புரோக்கர் வந்து சிட்டிக்குள்ளே 20 ரூபாய்க்கு விற்று 20 ரூபாய்க்கு வாங்கின ஒரு பையர் வந்து 30 ரூபாய்க்கு நமக்கு விற்பார். அப்போது அதுவே டைரக்டாக 20 ரூபாய்க்கு வந்து டைரக்டாக பையர்கிட்ட விவசாயி கொடுத்தா அவங்களுக்கு அந்த ஒரு 13 ரூபா லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து டைரக்டாக விவசாயிகள் பையர்கிட்ட டைரக்டாக கொடுக்குற மாதிரி கொண்டு வந்து மீடியேட்டர்லாம் கட் பண்ணி விட்டு, இல்லை மீடியேட்டரும் இருக்கட்டும், 1 ரூபா 50 காசு வச்சு விற்றா பிரச்சனை இல்லைங்க, அது எதுவுமே பெருசாக தெரியாது. இங்கே மீடியேட்டர் மட்டும்தான் சம்பாதிக்கணும். விவசாய பொருள் அவன் கஷ்டப்பட்டு மாசக்கணக்காக கஷ்டப்பட்டு உருவாக்குறான். அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கி இவங்க தான் அதிக ரேட்டு வச்சு மக்கள்கிட்ட விற்கிறாங்க.
விவசாயிகளுக்கு ரொம்ப தர ரேட்டு தான் கிடைக்கும். அதனால இந்த மாதிரி சில வேரியேஷன்ஸ் எல்லாம் சரி பண்ணணும்னா விவசாயம் குறைந்தது ஒரு 2-3 வருடத்துக்குள்ள விவசாயங்கிறது தமிழ்நாட்டின் நம்பர் 1, இந்தியாவில் இல்லைங்க உலகத்திலேயே தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட்டு வந்து நம்பர் 1 அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். எல்லா நாடும் விவசாயத்துல தான் புரட்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஆயுதங்கள் புரட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவில் மட்டும்தான் விவசாயத்தில் புரட்சிங்கிறது பேச்சாகவும் வெறும் நியூஸாகவும் மட்டுமே போயிட்டு இருக்கு. இந்த மாற்றம் நடக்கும்னு நானும் நம்புறேன், நீங்களும் நம்புங்க. நாளை ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.